எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐவேளை தொழுகை நேரம், தொழக்கூடாத நேரங்கள், ஆண் பெண் ஜும்மா தொழுகை பற்றி முழு விளக்கம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். முதலில் ஐவேளை தொழுகைகளின் விளக்கம். ஃபஜர் தொழுகை. இதன் நேரமாவது அதிகாலையில் கிழக்கு வெளுத்ததிலிருந்து சூரியன் உதயத்துக்குள் ஃபஜர் தொழுகையை நிறைவேற்றலாம். 2. லுஹர். சூரியன் வானில் உச்சியிலிருந்து சாயத் துவங்கியதிலிருந்து முதலில் பொருள் தன் நிழலை சேர்க்காமல் தன்னைப்போல் 2 மடங்கு நிழலில் வரும் வரை லுஹர் தொழலாம். 3. அஸர். லுஹருடைய நேரம் முடிந்ததிலிருந்து, அதாவது ஒரு பொருள் தன் நிழலை சேர்க்காமல் தன்னைப்போல் 2 மடங்கு ஆனதிலிருந்து அஸர் நேரம் ஆரம்பமாகிறது. சூரிய அஸ்தமனம்தான் இதன் கடைசி நேரம். எனினும் வெயில் நிறம் மஞ்சளாவதற்கு முன் அஸரை தொழுதுவிடுவது நல்லது. 4. மக்ரிப். சூரியன் அஸ்தமித்ததிலிருந்து செம்மேகம் மறையும் வரை மக்ரிப் தொழுகையை தொழலாம். 5. இஷா. மக்ரிபுடைய நேரம் முடிவடையும் போது செம்மேகம் மறைந்து வெள்ளை மேகம் தோன்றும். இதிலிருந்து கிழக்கு வெளுக்கும் வரை இஷா தொழுகை நிறைவேற்றலாம். ஐவேளை தொழுகையும் இதே மாதிரி தான் நாம் தொழ வேண்டும். நாம் தொழுகை இந்த நேரங்களில் தொழுது அல்லாஹ்விடம் துவா செய்வோம். தொழக்கூடாத நேரங்களை பற்றி பார்க்கலாம். சூரியன் உதயமானதிலிருந்து அது ஒரு வலய பிரயாணம் உயர்வதற்கு முன் தொழுகை தொழக்கூடாது. 2. சூரியன் உச்சியில் இருக்கும் போதும் தொழக்கூடாது. 3. சூரியன் அஸ்தமனமாகும் போதும் தொழக்கூடாது. ஆண் பெண் இருவரும்
பள்ளிவாசலுக்கு சென்றவுடன்
2 ரக்காத் நஃபில் தொழுகை முதலில் தொழ வேண்டும். சீக்கிரமாக பள்ளிவாசலுக்கு சென்றுவிட்டால் 4 ரக்காத் சுன்னத்தும் தொழுதுவிட்டு ஜமாத்துடன் 2 ரக்காத் ஃபரஸ் தொழ வேண்டும். பிறகு நாம் மற்ற தொழுகையிலும் தொழுதுவிட்டு வரலாம். ஜும்மா அன்று கண்டிப்பாக ஆண்கள் பள்ளிவாசலுக்கு சென்றுதான் தொழுக வேண்டும். மிகவும் முடியாத நிலையில் வீட்டில் தொழுதால் 4 ரக்காத்து ஜொஹர் தொழ வேண்டும்.
சுன்னத் நஃபில் தொழுகையிலும் வீட்டிலே தொழுது கொள்ளலாம்.
பெண்கள் பள்ளிவாசலில்தான் போய் தொழ வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. வீட்டிலும் நாம் தொழுது கொள்ளலாம். பெண்கள் விருப்பப்பட்டால் பள்ளிவாசலுக்கு போய் தொழுது வரலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
பருவ வயதை அடைந்த சுய புத்தி உள்ள முஸ்லிம் ஆண் பெண்கள் அனைவர் மீதும் தொழுகை நேரம் குறிப்பிட்ட கட்டாயம் கடமையாகும். பைத்தியம் பிடித்தவன், முழுமையான மயக்க நிலையில் அடைந்தவர்கள், காஃபிரானவன், மாதத்தீட்டு பிரசவத்தீட்டு உள்ள பெண்கள், மிகவும் சிறிய குழந்தைகள் ஆகியோர் மீது தொழுகை கட்டாயமில்லை. எனினும் முஸ்லிம் சிறுவர் சிறுமிகள் 7 வயதானதும் தொழச் சொல்லி ஏவ வேண்டும். 10 வயதாகி தொழாமல் இருந்தால் லேசாக அடித்து தொழும்படி செய்ய வேண்டும். ஆண்கள் தொழுகை நேரம் தவறிவிடாமல் அந்தந்த நேரத்தில் ஜமாத்துடன் இணைந்து நிறைவேற்றுவது மிகவும் சிறந்த செயலாகும். பெண்கள் வீட்டில் அந்தந்த நேரத்தில் தொழுவது மிகவும் சிறந்தது. ஜும்மா நாளில் அதிகமாக ஸலவாத்துகள் ஓதி வர வேண்டும். யா அல்லாஹ், நாம் எல்லோருடைய தேவைகளும் நிறைவேறவும் இம்மை மறுமையிலும் நம் நல்வாழ்வு வாழ்வும் நாம் எல்லோரும் அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் பிடிச்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.